மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலயத்தின் பாதுகாவலரான புனித இக்னேசியஸின் ஆண்டு விழா இன்று வியாழக்கிழமை 31/7/2025 பாடசாலையின் முன்பாக உள்ள புனித இக்னேசியஸின் திருவுருவச் சொரூபத்தில் இடம்பெற்றது. வித்தியாலய பிரதி அதிபர் அருட்தந்தை பிரைன் செலர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கல்லடி புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் ஆலய பங்குத்தந்தை அருட்தந்தை ஜூட்டிலக்சன் அடிகளார் கலந்து கொண்டார். இதன்போது பாடசாலையின் முன்பாக உள்ள புனித இக்னேசியஸின் திருவுருவச் சொரூபத்துக்கு முன்னால் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இறையாசி கேட்டு ஜெபித்து பொங்கல் வழங்கி விழாவை நிறைவு செய்தார். இந்நிகழ்வில் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பிரான்சுக்கு எதிராக போர் புரிகிற நேரத்துல அவருக்கு காயம் ஒன்று வந்தது. அந்த காயத்தை அவர் சுகப்படுத்துகிற காலத்துல ஆண்டவரை கண்டுகொண்டார். இயேசுவை அவர் தன்னுடைய உண்மையான கடவுளாக ஏற்றுக்கொண்டு எப்படி அவர் உலகத்துக்காக போர் புரிந்தாரோ அதே போல இயேசுவுக்காக மக்களை மனமாற்றி கடவுளிடம் சேர்க்கிற பணியில அவர் ஆரம்பித்ததுதான் இந்த இயேசு சபை. அவர் 1491ல பிறந்தார். ஸ்பெயின்ல தான் பிறந்தவர். ஜூலை 31 இத்தாலியில தான் அவர் இறந்தது. இன்றைக்கு நீங்க அதைத்தான் 556ஆம் ஆண்டு அவர் இறந்தார். அவருடைய முக்கியமானதும் இறுதியானதும் கருத்து வந்து எல்லா உயிர்களிடத்திலையும் இறைவனுடைய அன்பை காணுதல். எல்லா உயிர்களிடத்திலையும் இறைவனிடத்திலே அன்பை காணுதல். மரமா இருக்கலாம், கொடியா இருக்கலாம், மிருகங்களா இருக்கலாம், தகப்பன் தாயா இருக்கலாம், குருவானவர் யாரா இருந்தாலும் இறைவனுடைய பிரசன்னத்தையும் அன்பையும் காணுதல். அதான் அவருடைய இறுதி படிப்பினையும் ஒரு அவருடைய ஆன்மீக கொள்கையா இருக்கு. அப்ப அப்படியானவருக்கு தான் இன்றைக்கு நாங்க விழா எடுக்கிறோம். இது உங்களுக்குரியது. உங்களோட ஸ்கூலும் சென்ட் இக்னேஷியஸ் ஸ்கூல் அண்ட் இக்னேஷியஸ் அப்ப என்னோட வைஸ் பிரின்சிபல் ஃபாதர் பிரைனருக்கு என்னுடைய நன்றிகள். மற்றது அனைத்து ஸ்டாஃபுக்கும் என்னுடைய நன்றிகள். சாருடைய அண்ணனும் ஒரு இக்னேஷியஸ் குரு, ஜேசுவிட் குருவான தம்பி குருவானவர். அப்ப அந்த சகோதர பான்மையோடும் நாங்கள் அனைவரும் இந்த பங்கு இக்னேஷ் பங்கு அதை முன்னிட்டு நாங்க இதை செய்கிறோம். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியா கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
ஆண்டவரே, இந்த நாளிலுமாய் புனித இன்னாசியாரனுடைய விழுமியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும், அவருடைய ஆன்மீக கருத்துகளிலே ஆழமான கருத்தாக அனைத்து உயிர்களிலும் இறைவனை காணுதலும், அனைத்து உயிர்களிலும் அன்பை பெற்றுக்கொள்ளவும், அந்த பெற்ற அன்பை பிறருக்கு கொடுக்கவும் என்ற அந்த பண்பாக இருக்கிறது. அதே போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் தாய் தகப்பனிலே இறை அன்பை காணவும், எங்களுக்கு கல்வி போற்றுகின்ற ஆசிரியர், குருக்கள், அருட்சகோதரிகள், நண்பர்களிடத்திலே இறை அன்பை காணவும், நாங்கள் காண்கிற சுற்றுப்புறங்களில் அனைத்து உயிரினங்களிலும் உயிரற்றதிலும் இறை அன்பையும் இறை பிரசன்னத்தையும் கண்டு அவற்றை மதித்து நடக்கவும் மதித்து வாழவும் ஆண்டவர் எங்களுக்கு துணை புரியவும், அதே அந்த அருள் புனித இன்னாசியார் பெற்றிருந்த இந்த அருளை நாங்களும் பெற்றுக்கொள்ளவும், காண்கிற இடமெல்லாம் இறை அன்பை கண்டு காண்கிற மனிதருக்கெல்லாம் இறை அன்பை கொடுத்து வாழ ஆண்டவர் எங்களை ஆசிர்வதிக்கும்படிக்காக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதேயும் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. மரியாயே சர்வேஸ் பிதாவுக்கும் சுதனுக்கும் தூய ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. புனித இன்னாசியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சவேரியாரே, பிதா சுதன் தூய ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் தூய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே, நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு. கஞ்சி எதுவும் கொடுக்குது. என்றும் பாடு. நல்லவர் வல்ல. அதுதானே. வெக்கப்படா. குடுக்குறா? வேல் குடிங்களா? சுட சுட போட்டு. சரி, ஓகே. என்ன moving sir, thank you. தேங்க்யூவா? சரியா? ஓ, gift also maybe very offer. இந்த போட்டோல எனக்கு போட்டீங்கன்னா நான் ஜேசபை அந்த இதுல போட்டுருவோம். ஓ, அது.